பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் நமக்கு ஞானத்தையும் அறிவையும் நிதானத்தையும் விவேகத்தையும் தருகிறது என்று வாசிக்கிறோம். இந்த நீதிமொழிகளிலே ஒரு அருமையான ஒரு காரியத்தை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பல வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் அல்லது பெரியவர்கள், அவர்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, அதிக நேரம் எங்களால் ஜெபிக்க முடியவில்லையே, ஆண்டவருடைய சமூகத்திலே எங்களால் காத்திருக்க முடியவில்லையே என்று அவர்கள் கேட்பார்கள். ஒரு பரிசுத்தவான் ஒரு நாள் தன்னுடைய பிரசங்கத்திலே வீதமாய் சொன்னார், பாவிகளால் ஜெபிக்க முடியாது, நன்றாய் ஜெபிக்கிறவர்கள் பாவம் செய்ய முடியாது என்று சொன்னார். இதை குறித்து நீதிமொழிகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. செவ்வையானவர்கள் பூமியிலே வசிப்பார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். இதனுடைய பொருள் என்ன? செவ்வையானவர்கள் என்றால் இருதயத்திலே செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள், பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டவர்கள், அவர்கள்தான் செவ்வையானவர்கள். அவர்கள் பூமியிலே தங்கியிருப்பார்களாம். அப்ப இந்த இடத்துல பூமி என்பது வேதம் சொல்லுகிறது, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று ஆண்டவர் சொன்னார். அப்ப இந்த இடத்துல பூமி என்பது இயேசுநாதருடைய பாதப்படியை நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அவருடைய பாதத்திலே நாம் அமைதலாய் அமர்ந்திருந்து ஜெபிக்க வேண்டுமானால் நம்முடைய இருதயத்திலே செவ்வையானவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பாவத்தை வெறுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏற்கனவே நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவருடைய கிருபையினாலே அதை விட்டுவிட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள் மட்டும்தான் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க முடியும். ஒருவேளை அவரிடத்திலே அதிக நேரம் ஜெபிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை ஒரு முறை ஆண்டவருடைய சமூகத்திலே வைத்து ஆராய்ந்து பாருங்கள். ஏதாகிலும் கெட்ட பழக்க வழக்கங்கள், அறிக்கை செய்தும் விட்டுவிடாத பாவங்கள் நம்முடைய உள்ளத்தின் ஓரத்தில் எங்காவது ஒட்டி கொண்டிருக்கிறதா? உள்ளத்தின் அடி ஆழத்திலே ஒருவேளை அந்த பாவம் வெளியே தெரியாமல் படுத்து கொண்டிருக்கிறதா?
அதை முதலாவது அப்புறப்படுத்துங்கள். ஆண்டவருடைய கிருபையினாலே அவரிடத்துல கேளுங்கள், அவர் அதை செய்வார். அப்பொழுது உங்களால் ஆண்டவருடைய பாதத்திலே மணிக்கணக்காய் காத்திருந்து, செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கி இருப்பார்கள். மணிக்கணக்காய் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுடைய ஜெபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. பல வருடங்களுக்கு முன்பாக கேடிசி நகரிலே ஒரு வாலிபர் என்னை வந்து சந்தித்தார். அவர் ஊழியம் முழு நேரமாய் ஊழியம் செய்வதிலே அதிக ஆவல் கொண்டவர். கடவுள் அதற்கென்று அவரை அழைத்திருந்தார். அவர் கேட்டார் என்னிடத்தில், என்னால் அதிக நேரம் ஜெபிக்க முடியவில்லை, ஊழியத்தில் என்னால் ஷைன் பண்ண முடியவில்லை என்று சொன்னார். நான் அவர் கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு பாடம், அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து ஆறு மணி வரை ஆண்டவருடைய பாதத்தை விட்டு எங்கும் செல்லாதிருங்கள். நீங்கள் அதற்கு முதல் நாள் ஒரு நாள் கூட நீங்கள் உபவாசம் பண்ணி உங்களுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து உங்களை நன்றாய் தேவ சமூகத்திலே அலசி ஆராய்ந்து அவைகளெல்லாம் விட்டு விடுவேன் என்று தேவ கிருபையினாலே சொல்லுங்கள். ஆண்டவருடைய கிருபை உங்களை மூடும். மறுநாளிலிருந்து காலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவீர்கள் என்று ஆலோசனை கொடுத்தேன். அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். இன்று வரை சொல்லி எத்தனையோ வருடங்கள் ஓடிவிட்டது, இருபது வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அவர் சொல்லுகிறார், இன்றும் அவர் சொல்லுகிறார், பிரதர், நீங்கள் சொன்ன ஆலோசனையின்படியே மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இப்போ என்னுடைய ஊழியத்திலே பிசாசுகள் அலறி ஓடுகிறது, வியாதிகள் குணமாகிறது. அநேகர் என்னிடத்தில் ஜெபிக்க வருகிறவர்களை குறித்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கடவுள் என் வாயிலே தருகிறார். ஆண்டவர் என்னை எடுத்து நம் நாட்டிலும் அயல் நாட்டிலும் என்னை பயன்படுத்துகிறார் என்று சொன்னார். ஆம், என் அன்புக்குரியவர்களே, அவருடைய சமூகத்திலே நாம் தங்கியிருப்பதற்கு அதிகாலையிலே நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அதற்கு முன்பாக தேவ சமூகத்திலே வைத்து எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். உங்களுடைய ஜெப நேரம் அதிகரிக்கும். ஆண்டவர் கையிலே கனத்துக்குரிய பாத்திரமாய் நீங்கள் பயன்படுத்தப்படுவீர்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னையும் எங்களோடு இருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அதிகாலையிலே ஜெபிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.